So மறுபடியும் ஒரு சூப்பரான OMR ECR மக்களுக்கு ஃபேவரட்டான ஒரு கிஃப்டான இடம்னு சொல்லலாம். என்னோட பட்ஜெட் 500 ரூபா தான். எவ்வளோ இது? 200 ரூபாய்க்கு நண்டு வாங்கியாச்சு. ஐயோ 300 ரூபா தான் இருக்கு. 300 ரூபாய்க்கு நான் என்ன வாங்குறது? எங்க வவ்வால் மீன் மாதிரியே இருக்குங்க. ஊர்ல வாங்கி சமைச்சு சாப்பிட்டோமே ஓரா. இது 300 ரூபாயாண்ணா?
ஆமாம்மா.
ரெட் டிஷர்ட் அண்ணா இன்னைக்கு ப்ளூ ஷர்ட் போட்டிருக்காரு. எவ்வளோண்ணா அந்த யாரா?
வேற 200 ரூபாய்க்கு மொத்தமா.
இதுவா? அது வந்து பாக்கெட் மணி மாதிரி விற்கிறாரு அவரு. மீன் பிடிக்க எடுத்துட்டு போயிட்டு மீதியை வந்து நம்ம கிட்ட 200 ரூபாய்க்கு கொடுக்குறாரு பாருங்க. இது எவ்வளோ? 2000 ரூபாயா? அரை கிலோ. இது வஞ்சிர மீன். வஞ்சிர மீன் வாங்கிடுவோம். ஐயோ வஞ்சிர மீன் எவ்வளோ இருந்தாலும் காசு கொடுத்து வாங்கிடலாம் அப்படிங்கிற அந்த ஃபீலிங்கே போயிடுச்சு. வெள்ளை வவாலா இல்லையே. என்னங்க என்ன இந்த ஊருக்கே தெரியுங்க. நான் இங்க 10 வருஷமா வந்து வாங்குறேன்.
கிடையாது. 10 வருஷம் நாங்க ஒன்றும் பார்த்ததே இல்லையா? நாங்க 30 வருஷமா இங்கே தான்.
நான் கூட தான் உங்களை பார்க்கவே இல்லை.
3 நாள் வரைக்கும் போக மாட்டோம். 3 நாள் வரைக்கும் போக மாட்டோம்.
3 நாள் வரைக்கும் போக மாட்டீங்க. 11, 12 அன்னைக்கு தான் பயங்கர மழை, போயிடலான்னு நினைக்கிறேன். அதுதான் நம்மளுக்கு அழகு. இந்த கார்வான் பத்தி கிரில் பண்ணி மாடியில போட்டோம், ஞாபகம் இருக்கா? இப்ப நல்லா அண்ணனா இருக்கிறாரு, எது பிடிச்சிக்கணும் எடுத்துக்கன்றாரு. Hi friends, Rajigowthaman kitchen. ஊருக்கு ஃபார்ம் ஹவுஸை போய் விசிட் பண்ணி அங்கே தங்கலாம், செடிகளை பார்க்கலாம், சூப்பராக மொடசலோடையில் மீன் வாங்கலாம் அப்படின்னு பார்த்தா போக முடியலங்க. அது என்ன எக்ஸாம் சொல்லுவாங்க? ஆஃபலி கிடையாது. ஏன்னா என் பொண்ணு வந்து பசங்க CBSE 80 marks exam, அதுவும் நான் சொல்லுவேன், பையன் பார்க்குறான். அதுக்கப்புறம் என்ன சொல்றது, லீவ் விடுவாங்களே டிசம்பர்ல, ஸ்ப்ரிங் ஹாலிடேஸ், அந்த எக்ஸாம். இதுல எது வேணாலும் நீங்க நினச்சிக்கோங்க, அது வந்து வந்துடுச்சு. அதனால என் பொண்ணு எல்லாம் எப்போதும் படிச்சுக்கிட்டே இருக்குங்க, காலையில எல்லாம் அலாரம் வச்சு. ஸோ அதனால ஊருக்கு போக முடியல. இதோட எப்போ லீவு அப்படின்னா 20ஆம் தேதி தான். ஸோ 10 நாள் இருக்கு. 10 நாளைக்கு அப்புறமும் போக முடியுமான்னு எனக்கு தெரியல. ஸோ என்னை பத்தி உங்களுக்கே தெரியும், எனக்கு சீ ஃபுட் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ மறுபடியும் ஒரு சூப்பரான OMR ECR மக்களுக்கு ஃபேவரட்டான ஒரு கிஃப்டான இடம்னு சொல்லலாம். எஸ், பெஞ்சல் புயலுக்கு அப்புறம் இந்த கடற்கரை இருக்கு பார்த்தீங்களா, இது ரொம்ப முன்னாடி வந்துருச்சுங்க. ஃபர்ஸ்ட் வந்து ரொம்ப தூரம் இருக்க மாதிரி இருக்கும், படகெல்லாம் ரொம்ப கீழே அங்கே கீழே இறங்கி இருக்கும். இப்போ கடல் ரொம்ப முன்னாடி வந்துக்கிட்டே இருக்கு. இதை ஏன் சொல்றேன் அப்படின்னா, கடற்கரை ஓரம் இருக்க லேண்டு கூட இந்த காலம் போக போக கடல் வந்து முன்னேறிக்கிட்டே வருது அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இதை பார்க்கும்போது எனக்கு அப்படிதான் தோணுது. ஸோ இந்த கடற்கரை ஓரமாக நடந்துக்கிட்டே காலை நினச்சிக்கிட்டே போயிட்டு செமையான ஒரு ஃபுட், சீ ஃபுட் வந்து வாங்கலாம். இப்போ வந்து டிசம்பரா, கார்த்திகை மாதம் வேற போயிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். எப்போதுமே யானை விலை குதிரை விலை விற்கிற இந்த இடத்துல என்னோட பட்ஜெட் 500 ரூபா தான். அந்த 500 ரூபாய்க்கு 10 நாளைக்கு உண்டானது என்ன வாங்க முடியும் அப்படின்னு நான் யோசிக்கிறேன். 500 ரூபாய்க்கு மேலே நான் ஸ்பெண்ட் பண்றதுக்கு விரும்பவும் இல்லை. ஸோ பாருங்க, நிறைய போட் வந்து ஃபிஷ் வந்து போட் வந்து நின்றுட்டு இருக்கு. கீழே இங்கே ஒருத்தர் மண்ணு தெளிச்சிட்டு இருக்காரு. ஸோ நம்ம அப்படியே போயிட்டு என்னென்ன இருக்குன்னு பார்க்கலாம். உள்ள போகலாம் கடற்கரைக்கு. எவ்வளோ சங்கரா?
இது 500 ரூபாமா, அது 250 ரூபா.
சின்னது
இது 500 ரூபாயா?
எல்லாம் பெருசுதான்.
500 ரூபா. தண்ணி வேற வருது. இது என்ன நண்டு இந்த கலர்ல இருக்குக்கா? என்ன நண்டு அது?
அதே நண்டு தான் போகுது நாம இல்லையா? அப்படிதான்.
அப்படியா? திருக்க எவ்வளோக்கா கூறு? 3 மீன் இருக்கு. எவ்வளோ? 4 இருக்கா? எவ்வளோ?
150.
180? 80, 150. இங்க இருக்கிறதுல திருக்க மட்டும்தான் விலை கம்மியா இருக்கு.
இல்லையா?
ஆ
இந்தாம்மா
நண்டா?
பாறை இருக்கு சிஸ்டர், நண்டு இருக்கு.
அது பாரு,
நண்டு எவ்வளோ?
நண்டு பாருமா, எல்லா நண்டையும் எடுத்து பாருங்க.
400 கூறு.
இது தேங்காய் பத்து மாதிரி
தேங்காய் பத்தமா இருக்கும் சிஸ்டர். நண்டு
தேங்காய் பத்த மாதிரி இருக்குமா?
ஒரு சொல்ல நண்டு ஒண்ணு இருக்காது.
பல்லு தான் ஸ்ட்ராங்கா இருக்கும், சூப்பரா இருக்கும் நண்டு.
எவ்வளோ அது? 400 ரூபாயா? இல்ல 6 7 இருக்கு.
நண்டு எடுத்து அமுத்தி பாருங்க, அந்த மாதிரி நண்டு ஒரு டேமேஜ் இருக்கு.
3 6 7 இருக்கு. 7 400 ரூபான்றீங்களா?
அம்மா 50 ரூபா குறைச்சி கொடுத்தேன்.
சிஸ்டர் ஆமா சிஸ்டர், 350 ரூபா போடுவோம் சிஸ்டர் கூறு.
50 ரூபா
300 ரூபாயா? 350 ரூபாயா? 350 ரூபா போடுவாங்களா? காட்டுங்க. அதான்
கேக்குறாங்கடா, அவனுக்கு போடணும்டா.
அக்கா பாதி வருமா?
பாதி வராது.
ஃபுல்லாதான்.
எவ்வளோ கேட்குறேன்?
ஏதாவது ஒரு 3 நண்டு மட்டும்
400.
ஒரு 200 ரூபாய்க்கு போட்டுதா?
200 ரூபாய்க்கு போடுவீங்களா? வைங்க, 200 ரூபாய்க்கு எவ்வளவு இருக்குன்னு பார்க்கலாம்.
தம்பி அப்பவே கண்ணு காமிச்சேடா, ஏன் வார்த்தை புடி.
குடிக்க வேலை நீ வைங்க, வாங்கிக்கிறேன்.
200 ரூபாய்க்கு திருப்புங்க, திருப்புங்க. அத
அம்மா டேமேஜ் நல்லா உனக்கு கொடுக்க மாட்டேன்.
4 இருக்கு.
இது வேணா இது எடுத்து கூட இது போடுறேன் போடுறேன், உங்களுக்கு நல்லதுக்கு செய்கிறேன் நான்.
ஏன் அதே போடுங்க. அது அந்த முட்டையை போடுங்களா? முட்டைய
இந்த நல்ல
இல்ல இல்ல அது ஐயோ இவங்க வேற. அது இது போடுங்களேன்.
தான் இது
அவங்களது உங்களுக்கு தானா? சரி அது போடுங்க. அந்த முட்டையை போடுங்க. முட்டைய அந்த முட்டை நண்டை போடுங்க. இல்ல இது கொசுறு கிடைக்காதான்னு கேக்குறேன். இன்னொன்னு போடு. 5 போடுங்களேன். 5 200 ரூபாய்க்கு.
தாராளமாக போட்டோம்.
ஆ சரி, கவர்ல போட்டு கொடுத்துருங்க.
ஓ
எது பாறையா? இங்க பாருங்க, புள்ளி பாறை.
அம்மா இந்த பாரு வாங்கி கேக்கா.
எவ்வளவு இது?
400 சிஸ்டர்.
600 ரூபா. அது கொடுத்துருங்க.
சரி 500 கொடுமா.
இதோ இருங்க, அதை முதல்ல வாங்குறேன். இல்ல இல்ல வேணாம், நண்டு கொடுங்களேன் கவர்ல போட்டு. இங்க பாருங்க, இதுல 500 ரூபா தான். அந்த 500 ரூபாய்க்குள்ளே நம்ம இன்னைக்கு என்னென்ன வாங்க முடியும்னு பார்க்கலாம். 200 ரூபாய்க்கு நண்டு வாங்கியாச்சு. ஐயோ 300 ரூபா தான் இருக்கு. 300 ரூபாய்க்கு நான் என்ன வாங்குறது? நண்டை வச்சு புட்டு செஞ்சு சாப்பிடலாம், ஆம்லேட் போடலாம், பண்ணி சாப்பிடலாம்.
அது எது வேணா பண்ணி சாப்பிடு.
சதையா தானே இருக்கும், சொல்லலாம் இல்லல்ல.
நான்
இந்தாங்கண்ணா.
நல்ல நண்டை தான் உங்ககிட்ட இவ்வளோ வேலை சொல்ல மாட்டேன். கெட்ட நண்டை இப்போ 3 மணிக்கு வரேன்.
இப்ப வந்ததா? 3 மணிக்கு வந்தது. தம்பி அதை வாங்கிக்கப்பா கவரை.
சொந்த ஊர் போனா நண்டு, நெத்திலி, கனவா, அப்புறம் வஞ்சிரம், வவ்வாலு, இந்த மாதிரி எல்லாமே ஒரு 2000 ரூபாய்க்குள்ளே முடிச்சுட்டு வீட்டுக்குள்ள வந்து பூட்டை போட்டு பூட்டிப்பேன். கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா நானும் என் பசங்களும் ஜாலியா சமைச்சு சாப்பிடுவோம். சரி, இந்த டிசம்பர் மாசம் வரத்து அதிகங்க. பொதுவாகவே கடற்கரை சார்ந்த எல்லா இடத்துலயுமே இந்த பனிக்காலம் மழை வந்து முடிஞ்சிடுச்சுன்னா வரத்து வந்து ரொம்ப அதிகம். அப்படி பார்த்தா நான் இன்னும் எறா வாங்கலல்ல. அங்க பாருங்க, அது என்ன ஆத்து எறாவா இல்ல கடல் எறாவா கேட்பான் அவர்கிட்ட.
100 ரூபாம்மா கூறு.
கூறு 100 ரூபாயா? என்ன எறா இது?
இது கடல் இடம்.
கடல் எறா இல்லையா?
ஆமாம், இல்லை இல்லை, ஆற்று இறம்லாம் கிடையாது.
ஆத்து எறா போல இருக்கே. கடல் எறா இல்லைண்ணா?
இங்கே இங்கே இந்த முகத்தோரம் இருக்குல்லங்க, இங்கே பிடிக்கிறோம்.
முகத்துவாரம்.
ஆமாம், ஆறு ஒன்றா இருக்காது.
கடலும் ஆறும் ஒண்ணு சேர்ந்த இடத்துல வரதுல வந்தா எறா இது ரொம்ப சின்னதா இருக்கே.
அது வலை ரொம்ப அடப்பாக இருக்கும், அதில் எல்லாமே வந்துடும்.
உயிரோட இது பாருங்க.
எங்க உயிரோட இருக்க? செத்துச்சு.
உயிர் போகுது.
உயிர் போயிட்டே இருக்கான். உயிர் போயிட்டே இருக்க எறா வந்து நம்ம வாங்கி சமைச்சு சாப்பிட போறோம். ஒரு கூறு 100 ரூபாயாண்ணா?
100 ரூபா.
ரெண்டு கூறு 150 ரூபான்னு வருமா?
நான் கம்மியாக தாங்க சொல்கிறேன்,
ரெண்டு கூறு போடுங்கண்ணா, 150 ரூபாண்ணா.
இல்லை வராதுங்க.
போடலாம், போடுங்கண்ணா.
யாராவது வேணா போட்டு தரேன். அது வந்து 150 ரூபா
ஏடா வேணா போடுவார்.
இல்ல ரெண்டு கூறு போடுங்கண்ணா, காசு இல்ல.
இல்லை, கொடி
ஐயோ, 200 ரூபாய்க்கு வாங்கினா காசு பத்தாது.
இது பாருங்க, அதான் அதனால தான் நான்
ரொம்ப பொடிசா இருக்கு, போடுங்களா. அங்க கூட நண்டு விற்கிறாங்க பாறை, வா அதை போய் பார்ப்போம். அங்க வாங்கியிருக்கலாமோ? அவசரம். அங்க கூட எறா இருக்கு. ஏய், ஓரா இருக்கு, இங்க பாரு, இங்க வா. ஏன் அக்கா தள்ளுங்க. இந்த ஓரா மீன் பாரு, நம்ம ஊர்ல வாங்கி சமைச்சு சாப்பிட்டோமே, சூப்பரா இருக்குல்ல? ஆனா எவ்வளவு இந்த ஓரா மீன்னாலும்?
500 ரூபா கொடுமா. எடுத்துக்கமா.
இது 500 ரூபா. அந்த பெருசு ஓரா
300 ரூபா கொடுமா.
நம்ம ஊர்ல வாங்கி சமைச்சு சாப்பிட்டோம்ல, வவ்வால் மீன் மாதிரியே இருக்கும். எங்க வவ்வால் மீன் மாதிரியே இருக்குங்க. ஊர்ல வாங்கி சமைச்சு சாப்பிட்டோமே ஓரா. இது 300 ரூபாயாண்ணா?
ஆமாம்மா.
200 ரூபா கேட்டா போட்டு வரேன்னு நினைக்கிறேன். வாங்கலாமா? ஓரா நல்லா இருக்கும். என்ன இது? ஆத்தேரா தான் கிடைக்கும், கடல் ஏறா எப்படி கிடைக்கும் இப்போ? இது எவ்வளவு ஒரு கூறு?
200 400. அது அப்படியே 3 200 போடாது.
3 கூறு 200 ரூபாயா?
குடிக்கிற தானேம்மா. ஏமா விலைய ரெண்டு கூட 200 400 ரூபா.
இது 200 ரூபாயா? ஆ, ஒரு கூறு 200 ரூபா, 400 ரூபா ரெண்டு கூறு.
400.
இது அப்படியே வந்து எவ்வளோ?
அது 200.
300 ரூபாய் ரெண்டு.
இது மூணுமா 200 ரூபா?
நான் கொடுக்குறேன்.
ஐயோ, இது 200 ரூபான்னு வருமா? வராதுல்ல?
இங்க பாருங்க சரி, வலை பேரா வந்தா கிலோ கணக்கில் போட்டு கொடுப்பேன். அது டேஸ்டே இருக்காது. இயற்கையான பிடிக்கிற யாராவது தான் எப்பவுமே நல்லா இருக்கும்.
இயற்கையா தான் பிடிக்கிறோம், ஆசையா தான் இருக்கு சாப்பிட, காசு வேணுமே. இப்படியே விட்டுட்டு போயிட்டு போயிட்டு யாரா போக போகுது.
மதுரைம்மா. 500 ரூபாவா?
வஞ்சரம் எவ்வளோப்பா?
ரெண்டு 700 ரூபாம்மா.
என்னது ரெண்டு 700 ரூபாயா?
700.
இதே மாதிரி ரெண்டு இருக்கு. வஞ்சிரம் ரெண்டு 700 ரூபா. அந்த போட் காமிங்க, அதுல என்ன இருக்கு? என்ன மீன்? அந்த ஓராவை வாங்கிடலாம்னு நினைக்கிறேன்.
ஆமா,
புள்ளிப்பாறை கோலா. ஒருத்தர்கிட்ட மட்டும் வஞ்சிரம் இருக்கு.
என்ன மீன்? என்ன மீன்?
என்ன மீனா இருக்கா வஞ்சிரம்? அதான் ரெண்டு 700 ரூபான்றாரு. மஞ்சள் பாறையா? எவ்வளோண்ணா கூறு இது?
அது 350 ரூபா.
ஆ, 350 ரூபாயா?
350 ரூபா.
300 ரூபா. எப்போதும் வாங்குவோமே. ஒரே மீனை சாப்பிட்றது ஒரு மாதிரி இருக்கு. அங்க போனாலும் ஆப்போசிட்ல அந்த தேங்காய் பாறை தான் இருக்கு. இங்க பாருங்க, அதே தேங்காய் பாறையே பெருசு. கிட்ட காமிங்க இங்கிருந்து. எவ்வளோண்ணா இது? அஞ்சும்
அது 700 ரூபா.
700 ரூபா. இப்போதைக்கு கொஞ்சம் ப்ரைஸ் கம்மியா இருக்க மாதிரி தான் இருக்குல்ல. இன்னைக்கு கொஞ்சம் ப்ரைஸஸ் கம்மியாக தான் இருக்கு. போன தடவை ஒரு தடவை வந்தோம் பார்த்தீங்களா, ஒரு மீனை 1100 ரூபாய்க்கு வாங்கிட்டோம் நம்ம. இப்போ இவ்வளோ தூரம் சுத்தினதுல என்னென்ன மீன் இருந்தது நீங்களே பார்த்தீங்க. தேங்காய் பாறை, கோலா, புள்ளிப்பாறை, ஒருத்தர்கிட்ட மட்டும் வஞ்சிரம், சங்கரா, இந்த மாதிரி வந்து இருக்கு. போங்க பார்ப்போம். லாஸ்ட் போட்டுன்னு நினைக்கிறேன். பண்ணா. இது என்னது?
கொடுவாக்கா கொர்னி சொல்லுவாங்கல்ல,
கொடுவாவா? அந்த பக்கம் என்ன இருக்கு?
அங்கே வேற மீன், அதுலேயே வேற.
ஏதோ இருக்கு பாரு. என்ன மீன் அது? எறா இருக்கு போல இருக்கு. எறா எவ்வளவா? இதான் அந்த தேங்காய் பாறை அக்கா தான். குட்டி குட்டியா இருக்கு எறா.
எல்லாம் வித்துட்டாங்க. வாங்க, எவ்வளோ இருக்கேன்.
ரெட் டிஷர்ட் அண்ணா இன்னைக்கு ப்ளூ ஷர்ட் போட்டிருக்காரு. எவ்வளோண்ணா அந்த எறா?
வேற 200 ரூபாய்க்கு மொத்தமா.
இதுவா?
ஆ, எல்லாமே அதே இறதாங்க.
அடியிலெல்லாம் இது எப்படி எடுத்துட்டு போனதும் உரிச்சிடலாமா இல்ல ஐஸ் போட்டு உரிக்கணுமா?
இல்லை இல்லை, அப்படியே உரிக்கலாம். செத்துச்சு இறலாம்.
அப்படியே உரிச்சிடலாமா?
உயிரோடு இருந்தால் தான் உரிக்க முடியாது.
இதுல குடல்லாம் எடுக்கணுமா அப்படியே சமைச்சிடலாமா?
ஆ, இது நேச்சுரல் ஏறாக்கா. இந்த ஒயிட் கலர் மீசை இருக்கு பார்த்தீங்களா?
அப்படி இல்லைங்க, இதுக்கு நடுவுல ஒரு குடல் வருமே, அதை எடுக்கணுமான்னு கேக்குறேன்.
அதுதாங்க ஒயிட் கலர் மீசையில தான் வந்து ஒயிட் கலர் மீசை இருக்கிறது ஒரிஜினல் ஏறா. அதில் வந்து நீங்கள் எதுவுமே பண்ண தேவையில்ல, அப்படியே க்ளீன் பண்ணி அப்படியே சமைக்கலாம். அது பண்ணையில் வளர்க்குறது வந்து மண்ணெல்லாம் சாப்பிடும். அதுக்குள்ளே ஷீட்டு போட்டு வளர்க்குறாங்களா, எதுவுமே இருக்காது.
150 ரூபான்னு வராதா?
நிறைய
சின்ன சின்னதா இருக்கு. இது வந்து நீங்க மீன் பிடிக்க எடுத்துட்டு போறாரு அதானே? அது வந்து பாக்கெட் மணி மாதிரி விற்கிறாரு அவரு. மீன் பிடிக்க எடுத்துட்டு போயிட்டு மீதியை வந்து நம்ம கிட்ட 200 ரூபாய்க்கு கொடுக்குறாரு பாருங்க. போடுங்கண்ணா 150 ரூபாய்க்கு. எத்தனை தடவை வாங்கியிருக்கான் உங்ககிட்ட? நான் 1100 ரூபாய்க்கு. எங்க உங்க தேங்காய் பாறை எல்லாம் காணோம்?
லாஸ்ட்
போடுங்க அது. இது என்னது? இது வழவழன்னு இருக்கு.
கலவா மீன் சொல்லுவாங்க.
வஞ்சரம்
குட்டி வந்துருமா? இது எவ்வளோ? 2000 ரூபாயா? எவ்வளோங்க
300 ரூபாய்க்கா?
வஞ்சிரம்? 300 ரூபாயா? எத்தனை கிலோ இருக்கும் அது?
அரை கிலோ.
அரை கிலோ. இது அரை கிலோ இருக்குமாங்க? அநியாயத்தை பாருங்க, கால் கிலோ கூட இருக்காது. இது என்னது? இது பலா சொலையா?
சாப்பிடுக்கா.
பண்ணா தானே இது?
ஆமாக்கா, அந்த மீன் தான்.
பண்ணா கூட நல்லா தான் இருக்கும். வேணாம்ல பண்ணா. நெத்திலிலாம் இல்லையா? நான் இங்க நெத்திலி நெத்திலி கிடைக்கல, கவலை தான்.
கவலை மீன் இருக்குக்கா, நெத்தி கிடைக்கல.
அதை விட்டா அந்த ஓராவை தான் போய் வாங்கணும் போல இருக்கு.
அதுதான்
அங்க ஒருத்தர் ஓரா வச்சிருந்தாரு, நல்லா பெருசா.
இப்போதான் தேங்காய் பாறைலாம் இருந்துச்சு, எல்லாம் இப்போதான் விற்றேன். பெரிய மீன் ஒரு 10 கிலோ சைஸில் 2 மீன்
அப்படியா? எல்லாத்தையும் வித்துட்டீங்க. ஓஹோ. வஞ்சர மீனை அதிகமா சாப்பிட்டதுனால என்னன்னு தெரியல, எனக்கு அந்த வஞ்சர மீன், வஞ்சர மீனை வாங்கிடுவோம், ஐயோ வஞ்சர மீன் எவ்வளோ இருந்தாலும் காசு கொடுத்து வாங்கிடலாம் அப்படிங்கிற அந்த ஃபீலிங்கே போயிடுச்சு. இப்போல்லாம் லைட்டா வவ்வால் மேலதான் ஆசையும் காதலுமா இருக்கு. வித்தியாசமா ஏதாவது மீன் கிடைச்சா வாங்கி சமைச்சு சாப்பிடலாம் அந்த மாதிரி தோணுது. அது அந்த ஊருக்கு போனோம் பார்த்தீங்களா, அங்கே அந்த ஓரா இந்த மாதிரிலாம் டிஃப்ரெண்ட்டாக நிறைய கிடைச்சிது. அதனால நம்மளுக்கு வந்து நிறைய இன்ஃபர்மேஷன் வந்து தெரியுது. ஃபர்ஸ்ட் ஓரா விலைக்கு பேசணும், 300 ரூபா அவர் கொடுக்க முடியாதுன்ட்டாரு. அது நல்லா பெருசு, அது அதை போய் 250 ரூபாய்க்கு கேட்போம். இது வரைக்கும் அந்த இறாவை நான் 150 ரூபா கொடுத்தே வாங்கிட்டேன். <laughs> ரொம்ப சின்னதாக இருக்குது, உரிக்க கஷ்டமா இருக்கும். ஆனால் சின்ன வெங்காயம் போட்டு பெரட்டினா நல்லா தொக்கு செஞ்சு சாப்பிடலாம். 350 ரூபா ஸ்பெண்ட் பண்ணியிருக்கேன்னு நினைக்கிறேன். இன்னும் என்ன ஒன்று 500 ரூபா பட்ஜெட்குள்ளே வாங்க முடியாது போல, ஒரு 600 ரூபா கிட்ட போகும். அந்த வழியா போய் அந்த ஓரா மீனை வாங்க பார்க்கலாம். எல்லாருக்கும் தெரியிற மாதிரி பண்ற மாதிரி இருக்கு.
அஞ்சு வந்துருக்கு, வந்து வரேன் தானே. அந்த எங்கள் வரல வராது.
வித்துட்டீங்களாண்ணா? வித்துட்டீங்களா?
ஆமா,
எவ்வளோ? 200 ரூபா தானே?
250 ரூபாய்மா.
200 ரூபான்னு தானே நான் கேட்டுட்டு போனேன்.
கேட்டு தான் நாங்கள் யாருன்னு
அவரே அதான், அவரு 200 ரூபா.
200 ரூபா போட்டுருங்க, 200 ரூபான்னு போட்டுருங்க.
கேட்டார். 50 ரூபா போட்டு கொடு, 250 ரூபா கொடுங்க.
இது என்ன? இது என்ன? இது
அதான் வவால் மீன் தான், வெள்ளை வவால் மீன் தான்.
வெள்ளை வவாலா?
ஆமாம்,
இல்லையே, வெள்ளை வவாலா இது?
வவால் மீன் தான்மா. அதான் உங்களுக்கு என்ன ஏமாத்தி போட சொல்லுங்க.
வெள்ளை வவாலா இது? எவ்வளோ இது ரெண்டும்?
ரெண்டு மீன் இருக்குமா,
வெள்ளை வவாலானா இது
வெள்ளை வவால்.
அப்படின்னா இருக்கிறதுல இது விலை அதிகம். அதுதான். இதுவா விலை?
அது மோவாது, அது வெள்ளை வவால் மோவாயிடும், அது வேற.
ஐ வவால்.
ஐ
ஐ வவால் இது வெள்ளை ஒரே முள் தான்.
இது முள்ளு அதிகமா இருக்குமா?
ஒரே முள் தான் இருக்கு.
எவ்வளோ இது ரெண்டும்?
ஒரு 50 ரூபா கூட எடுத்துக்க.
சரி, ரெண்டு அது எல்லாத்துக்கும் சேர்த்து 250 ரூபா கொடுத்துட்டா
300 ரூபா கொடுமாம்மா. அவங்க 50 ரூபா பார்க்காதம்மா, அதுலேயே இருக்கு.
300 ரூபா கொடுக்கணுமா?
கொடுங்க,
அப்படின்னா ஒரு ஓரா மீன் போட்டுருங்க.
இந்தா பிடிங்க.
ஆ,
100 ரூபா மீன் சும்மா போறாரு அவர்.
ஆ
அடுத்த தடவை வந்து வாங்குவோம்ல.
வாங்கம்மா, எப்படி கன்ஃபார்ம் எங்க கிட்ட மட்டும் வாங்கி எப்படி தெரியும்?
சரி, வேற வீடு
என்னங்க, என்ன இந்த ஊருக்கே தெரியுங்க.
பல்க் கிடையாது.
நான் இங்க 10 வருஷமா வந்து வாங்குறேன்.
10 வருஷம் நாங்க ஒன்றும் பார்த்ததே இல்லையா? நாங்க 30 வருஷமா இங்கே ஆ
நான் கூட தான் உங்களை பார்க்கவே இல்லை. என்ன இல்லையே?
ஆ 10 வருஷமா வாங்க சொல்றீங்க.
என்ன நீங்க இப்படி சொல்றீங்க? அங்க ஒருத்தர் இருக்காரு பாருங்க, அவர்கிட்ட தான் ரெகுலரா நான்
அதான் அவங்களாம் தூண்டி போறவங்க, நாங்க கடலுக்கு வலை போடுறவங்க.
ஒன்று நாங்கம்மா.
வலை போடுறீங்களா? ஆ சரி சரி. அப்போ 300 ரூபாயா?
ஆமாம்மா,
சரி, இந்த ஓரா வேணா நாங்கள் சாப்பிட்ருக்கோம், டேஸ்டா இருக்கும், அதனால தான்.
தூக்கம் நல்லா வரும், தூக்கம் நல்லா வரும் இந்த ஓரா.
ஆ, தூக்கம் நல்லா வருமா?
ஆமா, இந்த ஓராவோட
சொல்றேன் இல்லைம்மா,
என்னங்க இது புது கதையா இருக்கு? மீன் சாப்பிட்டா தூக்கம் நல்லா வரும்ன்றாரு.
சொல்ற கடமை, சொல்ற கடமை சொல்றேன்.
நாங்கள் சாப்பிட்டா தூக்கம் நல்லா வரும்.
எதையாவது தூக்கம் நல்லா வரும், அதுல ஏதோ சம்திங் இருக்கு போல இருக்கு, அதனாலதான் ஓரா சாப்பிட்டா தூக்கம் நல்லா வருது. இந்த நண்டுலாம் கூறு எவ்வளோ?
200ஆம்மா.
200 ரூபா. சின்னதா இருக்கு,
நண்டு அந்த நண்டு அவ்வளோதான் சைஸ் ஆகும்.
அவ்வளோதான் இருக்கு, அவ்வளோதான் சைஸு.
அவ்வளோதான் சைஸே அவ்வளோதான் ஆகும். இதோட கொஞ்சம் பெருசாகும்.
ஏன் இங்க இந்த நீங்க பெரிய பெரிய மீன்லாம் இல்லை, புதுசு புதுசா இருக்குமே,
எல்லா சீசனும் அப்படி இல்லை, என்னென்ன சீசனும் அது மாறிக்கும். நாங்கள் பச்சை வந்தி மாதிரி
அதுக்கேற்ற மாதிரி மாதிரி இருக்கு. ம் பச்சோந்தி மாதிரி சீசனுக்கு ஏற்ற மாதிரி தான் பிடிக்கிறதா.
கலரை மாற்றினே இருக்கும். இது அடுத்த வாரம் அது கிடைக்காது.
கிடையாது, யாரும் போக மாட்டாங்கம்மா.
அடுத்த வாரமா? ஏன்
புயல் போடு.
அது காற்றழுத்த தாழ்வு தான் என்ன?
இல்லைம்மா, புயலா உருவாயிடுச்சா?
என்னங்க இது மத்தியானம் தான் நான் நியூஸ் பார்த்துட்டு வந்தேன், புயலா உருவாயிடுச்சுன்றாரு இவரு.
எல்லாமே செல்லில் நாங்கள் வச்சிருக்கோமே, நாங்கள் சொல்லவே தேவையில்ல.
அப்படியா?
எல்லா ஆப்
ஓகே, உங்களுக்கு தான் ஃபர்ஸ்ட் வருமா?
ஃபோன் வரும்.
புயலா மாறிடுச்சுன்றாரு. ஒன்றும் புரியல, போய் நியூஸ் பார்ப்போம்.
புயல் உருவாயிடுச்சு, இன்னும் 2 நாள் ஒரு நாள் சொல்லிட்டு அவ்வளோதான். அது மேலே போய் பண்ண முடியாது.
அதுக்கு மேல பண்ண முடியாது. ஐயோ நல்ல வேளை நான் வந்தேன் போல இருக்கே. 150 60 70 80 90.
இந்த ஆப்பில் இதை பார்த்தா நாங்கள் கண்டுபிடிச்சிருவோம்.
ஆ
அப்படியே இருங்க.
நண்டு நிறைய இருக்கே.
இருக்கு பார்த்தீங்களா?
ம்
இருக்கு பாருங்க. புயல் இப்போ தான் உருவாகுது. இதை சுற்றுது பாருங்க.
ம்
போட்டுமா.
புயல் உருவாயிடுச்சு. நல்ல வேளை நம்ம மீன் மார்க்கெட் வந்து எல்லாம் வாங்கிட்டு போறோம்.
காற்று கிலோமீட்டர் கண்டுபிடிச்சிருவோம் நாங்கள். 26 கிலோமீட்டர் அடிக்குதுங்க காற்று.
ம் இப்போ நாளையில இருந்து போக மாட்டீங்களா?
காற்று கண்டுபிடிச்சிருவோம்.
வெயிட் பாருங்க.
எத்தனை நாளைக்கு?
3 நாள் வரைக்கும் போக மாட்டோம். 3 நாள் வரைக்கும் போக மாட்டோம்.
3 நாள் வரைக்கும் போக மாட்டீங்க. 11 12 அன்னைக்கு தான் பயங்கர மழை. 14 15. அவர் ஏதோ தெரியாம சொல்றாருன்னு நினைக்கிறேன் புயல் உருவாயிடுச்சுன்னு. நான் தான் மத்தியானம் நியூஸ் பார்த்தேன், காற்றழுத்த தாழ்வு தான் அது, புயலெல்லாம் மாறாதுன்னு சொன்னாங்க. ஸோ இதை வந்து எவ்வளோ ஆச்சு இப்போ? அங்கே ஒரு 200 150 350, இது ஒரு 300 650 ரூபா ஆயிடுச்சு. போயிடலான்னு நினைக்கிறேன். அதுதான் நம்மளுக்கு அழகு. இந்த ஓரா வாங்கிட்டதுக்கு அப்புறம் மற்றும் ஒரு வித்தியாசமான மீனை வந்து நம்ம இப்போ பார்க்க போறோம். என்னை பொறுத்த வரைக்கும் அது வித்தியாசம் நான் சொல்றேன். ஆனா இந்த ரெட்டை எடுத்துருங்களேன், இதை எடுத்துருங்க.
ஆ
இது மட்டும் சொல்லுங்க, இந்த 6 மட்டும். என்ன வழவழன்னு இருக்கு? வைங்க வைங்க வைங்க.
ஆமாங்க, ஃப்ரெஷ்ஷாக பிடிச்சா
அதான் ஃப்ரெஷ்ஷாக இருந்தால் வழவழனே இருக்கும். ஐஸ் போட போட அந்த வழவழப்பு வந்து போயிடும். இதுதான் மீனோட நேச்சர். எவ்வளோ இது சொன்னீங்க? அது அதோட சேர்த்து 200 ரூபான்னீங்க. இப்போ எடுத்துட்டீங்க இல்லைண்ணா? சொல்லுங்கண்ணா.
இல்லை, எல்லாம் அது ஒன்று தான். 200 நான் போட்டுறேன். ஒரு மீனுக்கு அதுக்கப்புறம் ஒரு மீன் போட்டுருக்கேன்.
ஐயோ அது எனக்கு வேணாண்ணா, எனக்கு இந்த கார்வான் தான் வேணும்.
வேற மீன் அந்த மீன்
இந்த கார்வான் காமிங்க. இந்த கார்வான் பத்தி கிரில் பண்ணி மாடியில போட்டோம், ஞாபகம் இருக்கா? அது என்ன மீன் மார்க்கெட்டு? பாண்டிச்சேரி முன்னாடி அது மீன் மார்க்கெட்டா? மடக்கேராலோட சேர்த்து வாங்கணும்.
ஹனுமந்தபுரம்.
அனுமந்தபுரம். அங்க வந்து இதை வாங்கிட்டு வந்து முழு மீனை கிரில் பண்ணா நல்லா சிக்கன் மாதிரி இருந்தது இதோட சதை. இது வந்து இவர் கார்வான்னு கரெக்டா சொல்லிட்டாரு, அதனால தான் நான் இப்போ வாங்குறேன். இவர் கார்வான்னு சொல்லணும்னு நான் விட்டுட்டு போயிருப்பேன். கார்வான் இந்த மீன் அங்க பாண்டிச்சேரி பக்கத்துல அப்படிதான் சொன்னாங்க. ஓ அது வேண்டாம், இதுல ஏதாவது ஒண்ணு போட முடியுமா?
அது போடுங்க. எது உங்களுக்கு
இப்ப நல்ல அண்ணனா இருக்கிறாரு, எது பிடிச்சிருந்தா எடுத்துக்கன்றாரு. இது கொடுத்துருங்க.
ஆ எடுத்துக்க.
இந்த மாதிரி வியாபாரம் பண்ணா ரொம்ப சூப்பர். இங்க பாருங்க, இந்த கார்வானோட சேர்த்து இது எல்லாமே 200 ரூபா. கை வேற குழ குழப்பா இருக்கு பாருங்க.
இந்தாங்க தண்ணி.
அது பரவாயில்லைங்கண்ணா. ஸோ மீனை வந்து எப்போதுமே தொட்டு பாருங்க, அதுல குழப்பு தன்மை அதிகமா இருந்தா அது இப்போதான் வந்திருக்குன்னு அர்த்தம் கடல்ல இருந்து. ஸோ நம்ம எப்போதுமே கடல்ல இருந்து படகுக்கு வரோம், அதுல இருந்து வாங்கிட்டு போய் தான் ஃப்ரீசர்ல ஸ்டோர் பண்ணி ஸ்டோர் பண்ணி சாப்பிட்றது பழக்கம். யாருக்கண்டா நாளைக்கே அந்த காற்றழுத்த தாழ்வு புயலா மாறிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அப்புறம் 10 நாள் இவங்க யாருமே போக மாட்டாங்க, அப்புறம் நம்மளுக்கு எதுவுமே கிடைக்காது. அதனால நம்ம இதையும் வாங்கலாம். இதை வந்து செதில்லாம் எடுத்துட்டோம் அப்படின்னா சூப்பரா வந்து சமைச்சு சாப்பிடலாம், நல்லா இருக்கும். கொடுத்துருங்கண்ணா. நான் தான் சொன்னேனே, நம்ம நினைச்சா கம்மி விலைக்கு எல்லாத்தையும் வாங்கலான்னு. அவர் கொடுத்தா 200 ரூபாய் அப்படியே கொடுத்துடலாம். இதுல எவ்வளோ இருக்கு பாருங்க
கிளீன் பண்றியா?
தம்பி. இதை புடிய இல்ல இல்ல ஒரு நிமிஷம் இருங்க.
ஏம்மா கிளீன் பண்ண போறியா?
எவ்வளோ இருக்குன்னு பாருங்க. 190 ரூபா. எவ்வளோ இருக்கு? 190 ரூபா தான் இருக்கு. இன்னும் 10 ரூபா கொடுத்துடலாம்.
இந்தம்மா கிளீன் பண்ண.
இந்தாங்கண்ணா. இதோ இருங்க, வீடியோ முடிச்சிடறேன். இந்த பனி காலத்துல நம்மளுக்கு வந்து குளிரா இருக்கும், கடற்கரை காத்து வேற அடிக்கும் பார்த்தீங்களா? அதனால தான் இந்த ஜர்கின். இது எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இதை நான் பெங்களூர்ல 3500க்கு வாங்கினேன். ரொம்ப நாளா வச்சிருக்கேன். இந்த பாறை இருக்கு பாத்தீங்களா, அங்கிருந்து வருது பாருங்க. ஸோ இந்த கோவளத்துல இந்த மாதிரி வரும். இந்த பாறை வந்து இந்த கடலோட கனெக்ட் ஆயிருந்தது. அந்த கடல் இருக்கு பாத்தீங்களா, அந்த தண்ணி வந்து அந்த பாறை முனைக்கிட்ட வர மாதிரி இருக்கும். ஸோ இப்போ வந்து இது அங்க இருக்க அந்த இடம், அதை பாருங்க. இப்போ இது எவ்வளவு பள்ளமாயிடுச்சு பாருங்க. பாரு இந்த இடம். இவங்கெல்லாம் மேடுல ஏறி உட்காந்துட்டு மீன் கிளீன் பண்றாங்க. இந்த இடம் அப்படியே பள்ளமாயிடுச்சு. பள்ளமாக என்ன ஆகுது, கடல் தண்ணி உள்ள வந்துட்டே இருக்கு. காலப்போக்கில் இந்த கடல் தண்ணி எவ்வளோ உள்ள வாங்குதோ அவ்வளோ பின்னாடி நம்ம போயிட்டே இருக்கணும். ஸோ இயற்கை வந்து எப்போதுமே அப்படிதான். இப்போ நம்ம போய் மீனெல்லாம் க்ளீன் பண்ணிட்டு வீட்டுக்கு போகலாம் சந்தோஷமா. என்ன மக்களே, நம்ம வீடியோவோட முடிவுக்கு வந்துட்டோம். கேமராமேன் எல்லாருக்குமே வந்து ஒரே கோவமா வருது. இருந்தாலும் அட்ஜஸ்ட்மெண்ட்ல நம்ம உங்களுக்காக தியாகம் பண்ணி நான் இதெல்லாம் வந்து எப்படி கஷ்டப்பட்டு எடுக்கிறேன் பாருங்க. அதனால நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிபிகேஷன் ஆன்ல போட்டு பாருங்க. 500 ரூபான்னு சொன்னேன், கடைசியில வந்து எவ்வளவு செலவாயிருக்கு அப்படின்னா 250, அது வந்து 350, 300, 650, 850 ரூபா ஸ்பெண்ட் பண்ணியிருக்கேன். அதாவது இந்த கோவளம் மீன் மார்க்கெட்ல நிறைய ஸ்பெண்ட் பண்ணி பெரிய மீன் வாங்கணும் அப்படின்னா வாங்கலாம். இல்லை எனக்கு வந்து இவ்வளோதான் முடியும், நான் கம்மியாக தான் செலவு பண்ணுவேன், எனக்கு அதுக்கேற்ற மாதிரி பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக கோவளத்தில் மீன் கிடைக்குமா அப்படின்னா கண்டிப்பாக கிடைக்கும் மக்களே. அதனால நீங்கள் இதை தவிர்த்து இன்னும் நிறைய மீன்லாம் இருக்கு. இன்னும் தேங்காய் பாறை, மஞ்சள் பாறைலாம் இருக்கு பார்த்தீங்களா? அதெல்லாம் வந்து 300 ரூபாய்க்கு 20, 22 மீனும் இவ்வளோ பெருசு. ஸோ அப்போ பாருங்களேன், நம்ம வர வேண்டிய நேரத்துக்கு வந்தா கிடைக்க வேண்டியது கரெக்டாக கிடைக்கும். இங்கே பாருங்க, அடுக்கி வச்சிருக்கேன்.
ஸோ புயலுக்கு முன்னாடி இந்த புயலுக்கு என்ன பேர் சூட்டலாம்? பேர் வச்சாங்களா இல்லை புயலா வருமா என்னன்னு நைட்டு போய் வீட்டில் நியூஸ் பார்த்தா தான் தெரியும். உங்களை நான் இன்னொரு அற்புதமான அழகான மீன் வாங்குற வீடியோல சந்திக்கிறேன்.